Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, உன்னோடு இந்த சாயப்பா பேச வேண்டும் என் செல்லமே. நான் சொல்வதை யாரிடமும் சொல்லாமல் தனியாக மட்டும் கேள். நான் சொல்வதை எப்பொழுதும் நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டே இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உனக்கானதை நடத்தி காட்டுகிறேன். அற்புதத்தை நிகழ்த்துவேன். நம்பிக்கையின் சக்தியின் முழுவதுமாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை வந்ததும் பொறுமையை கடைபிடித்து விடுவாய். குதிரை கடிவாளத்தில் கட்டுப்பிடியில் இருந்தால் விபரீதம் எதுவும் விளையாது. ஒருவேளை அந்த கட்டுப்பாட்டை மீறினால் விபரீதம் நடந்துவிடும். சில சமயங்களில் அடுத்தவருக்கு ஆற்றிய செயல் மனதிற்கு துன்பமாகிவிடும். அந்த மாதிரி செயல் பெருமாற்றத்தையும் விளைவிக்கலாம். சில சமயத்தில் நம்பிக்கை இழப்பதால் விபரீதமே ஏற்படும். அதற்கான வாய்ப்பும் உண்டு. வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் தெம்போடு நிற்பதுதான் நம்பிக்கை. எல்லாமே இருந்து கொண்டு நிற்கிறது நம்பிக்கை இல்லை என் மகளே. தனித்து நிற்க வேண்டும், பயப்படாமல் நிற்க வேண்டும். எனக்கு நானே இருக்கிறேன் என்பதுதான் நம்பிக்கை. எனக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது நம்பிக்கை இல்லை. நீ உன்னையே நம்ப ஆரம்பித்தால்தான் அது எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் அது உனக்கு சின்ன துரும்பாகத்தான் தெரியும். நடத்த முடியாததை கூட நடத்தி காட்ட முடிந்து விடுவாய். எல்லாம் உன்னுடைய நம்பிக்கையின் வலுவை பொறுத்தே இருக்கிறது. அப்பொழுது உன்னுடைய நம்பிக்கை வலுவாக இருக்கணும், அவ்வளவுதான். உனக்கு என்ன கிடைத்தது, அடுத்தவனுக்கு என்ன கிடைத்தது அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்னால் உனக்கு நம்பிக்கையை திரும்ப கொடுக்க முடிந்ததென்றால் அதை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ எல்லோரும் நம்பிக்கையை மட்டும் விட்டு கைவிடவே கூடாது. அதிலேயும் அந்த ஆண்டவன் நமக்கு ஏதாவது நல்லது செய்கிறாரே என்று நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என் மகளே. எங்கே எந்த ஒரு இடத்தில் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ அங்கே அவநம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இருக்கவே இருக்காது. நான் சொல்வதை கவனமாக கேள். உடைந்து போக ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே ஒரு வழிதான் தன்னம்பிக்கை. ஆம் செல்லமே, முடியும் என்று நீ நினைத்தாலே அது நிச்சயமாக ஒரு நாள் மாறும். பிறகு பார் என் செல்லமே, என் மகளே, உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன்.
எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனது நல்ல குணம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே, நான் இருக்கிறேன். உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு, என்றும் நான் இருப்பேன். உன் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். அந்த நேரமும் வந்துவிட்டது என் செல்லமே. இதோ என் மகளுக்கான நல்ல செய்தியை ஷீரடியிலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நான் சொன்னேன் அல்லவா? சொன்னது போலவே ஷீரடியிலிருந்து ஒரு வரம் உனக்கு கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. இதை கேட்டதுமே நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் மனம் இனம் புரியாது துள்ளி குதிக்கும். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உரக்க ஆனந்த கூச்சலிடுவாய். இந்த அற்புதமான விடியலானது இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நடத்துவதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் மகளே, இதுவரைக்கும் உன் கஷ்டங்களை நினைத்து அழுது புலம்பியும் சோர்ந்து போயும் காத்துக்கிட்டிருந்த உனக்கு இனிமையான உன் தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்காகத்தான் உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உன்னை தேடி வந்தேன் என் மகளே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே சுப நிகழ்ச்சிகளாகவும் சுகமாகவே இருக்கப் போகிறது. இதுவரைக்கும் நீ அனுபவித்த வழிகளை நான் பார்த்து கொண்டிருந்தேன் அல்லவா? இப்போது என் அற்புதங்களை நீ பார்க்கப் போகிறாய். இதோ இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் வெற்றிகரமாக முடித்து கொடுக்கப் போகிறேன். இதுவரைக்கும் உனக்கு துணையாக இருந்த நான் இப்பொழுது நீ அறிந்தும் அறியாமலும் உனக்கான வேலைகளையும் உதவிகளையும் செய்து கொண்டே தான் இருக்கப் போகிறேன். அதற்கு நான் உன்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? உன்னுடைய தூய்மையான அன்பையும் பக்தியையும் மட்டும்தான். ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எல்லோரிடமும் எப்படி ஒரே மாதிரியான அன்பை கொடுப்பாளோ, யாருக்கு எது தேவை என்று, எந்த பிள்ளைக்கு எது தேவை என்று பார்த்து பார்த்து செய்வாளோ, அதே போலத்தான் என் அன்பு மகளுக்கு உனக்கானதை தேவை அறிந்து செய்து கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உன்னை வெற்றி அடைய செய்வதற்காகத்தானே இந்த சாயப்பா ஷீரடியிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறேன். என்னை நம்பி வந்த நீ எப்போ நீ சாயப்பா சாயப்பா என்று பக்தியோடும் பாசத்தோடும் என்னை அழைத்தாயோ, அந்த கணமே கடலுடன் ஆறு கலப்பது போல உனக்குள் ஐக்கியமாகிவிட்டேன். வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்காது. ஒரு நாள் நீ சந்தோஷமாக இருப்பாய், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் உனக்கு இருக்கும். இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்விலும் நடக்கத்தான் செய்யும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணங்களை தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேட முடியும்.
என்றைக்குமே வாழ்க்கையில் நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாகத்தான் தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் அதில் அர்த்தம் உள்ளது. ஆகவே வாழ்க்கைக்கான பாதையில் கடினமாக இருந்தாலும் சுலபமாக இருந்தாலும் அது முக்கியமில்லை. பாதையை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதுதானே முக்கியம். என் செல்ல மகளே, சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவிற்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். கவலைப்படாதே, நிச்சயமாக உன்னை நான் காப்பேன். உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை உயர்வுக்கு கொண்டு வருவேன். இது சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வை. உன்னை யாராக தவறாக பேசினாலும், ஏன் கீழ்த்தரமாக நடத்தினாலும், உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலும் நீ அவர்களிடம் போய் சண்டை போட வேண்டாம். மனதிலும் அதையே நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்கான நான் பதில் சொல்லி அவர்களுக்கு இந்த சாயப்பா புரிய வைப்பேன். புரியுதா என் செல்லமே? எவர்களையும் பார்த்து இவர்களுக்கு என்ன குறை என்று மட்டும் எடை போட்டு விடாதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் வலிகளோடு தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அறிமுகம் இல்லாதவரின் திறமை பாராட்டப்படும், அறிமுகம் உள்ளவரின் திறமையோ பொறாமைப்பட வைக்கும். இது உண்மைதானே? உண்மை உண்மை என்று என் செல்ல மகளின் மனம் சொல்லுகிறது. கடையில் விலைக்கு வாங்க முடியாத அன்பும் நட்புமே இவை இரண்டுமே ஒன்று சேர கிடைத்தால் வாழ்க்கையில் சொர்க்கம்தான். ஆம் மகளே, ஒருவரின் தேவையை பொறுத்தே உறவாடும் நேரம் உன்னுடன் நிர்ணயிக்கப்படுது. சோகத்தை சொல்லி அழுதவர்களை விட சொல்லவும் முடியாமல், ஏன் அதை மெல்லவும் முடியாமல் அழுது கொண்டுதான் இங்கே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவும் கடந்து போகும். மனம் தளராமல் உன் குடும்பத்தை நடத்து. மகிழ்வுடன் வாழ்க்கையை போராடி செல். நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்லது நடக்கப் போகிறது. காத்திரு என் செல்லமே. ஆம், என் மகளுக்கான பதிவுதான் இது. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? உன்னோடு பேச வேண்டும் என்று சொன்னேன், என்னிடம் பேசிவிட்டாய். தனியாக கேள் என்று சொன்னேன், கேட்டுவிட்டாய். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.